சிம்ம ராசியினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன பலன்கள் கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா சிம்ம ராசியினருக்கு அஷ்டம சனி நடைபெறதுனால பல பேர் வந்து பல போராட்டங்களை சந்திச்சு அதுல இருந்து வென்று வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலே வந்து உங்களுக்கு ஆறாம் இடமான மகர ராசியில பஞ்சகிரக கூட்டணி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குது. அதாவது சத்ரு சம்ஹார யோகம்னு ஜனவரி மாதத்துல உங்களுக்கு இதுதான் பலனுன்னு நான் ஜனவரி மாத ராசி பலன்ல கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. உங்களுக்கு இத்தனை நாள் யாரெல்லாம் தடங்களை ஏற்படுத்தி கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு மறைமுகமா தாக்குனாங்களோ அவங்களெல்லாம் நீங்க அழகா களை புடுங்கி எறிகிற மாதிரி புடுங்கி எரிஞ்சிடுவீங்க. உங்களுடைய அந்த அசாத்திய துணிச்சல் வெளிப்படும். உங்களுடைய எதிரிகள் யாரா இருந்தாலும் சரி அத்தனை பேரையும் துவம்சம் பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து பலம் கூடுதுங்க. உங்களுக்கு வேலை தொழிலெல்லாம் யாரெல்லாம் எதிரியா இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு மறைமுகமா இருந்து உங்களை வீழ்த்தணும்னு முயற்சி எடுத்தாங்களோ அத்தனை பேருக்கும் தக்க பதிலடி கொடுப்பீங்கன்னு தான் சொல்லலாம். இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் தான் நான் இப்ப சொல்ல போறேன். அது ஒரு தொகுப்பு எடுத்து வச்சிருக்கேன், நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் வந்து இந்த ஆண்டு முழுக்கவுமே நிதானமா இருக்கணும், எச்சரிக்கையா செயல்படணும். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம சனி நடைபெறுது. உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி நுழைஞ்சிருக்காருன்றதுனால உங்களுக்கு அது பல்வேறு தடங்கல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சோதனை கொடுக்கும் காலகட்டமா இருக்கும். அந்த சோதனை கொடுக்கறதுன்னு எப்படின்னா, எல்லாரும் ஒரே மாதிரிதான் வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, ஒரே வேலையை தான் செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா அவங்க எல்லாம் என்ன முயற்சி எடுக்கிறாங்களோ அந்த வேலையெல்லாம் அழகா நடைபெறும். நீங்க அதை விட இன்னும் அதிகமாவே எஃபர்ட்ஸ் போட்டிருப்பீங்க. அது எப்படி இருக்கும்னா, நீங்க போடுற எஃபர்ட்ஸ் மட்டும் எதிராளிக்கோ இல்ல உங்களுக்கு யார் வேலை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு பிடிக்காம போகும். இல்ல இல்ல இது சரியில்லை, இன்னொரு முறை பண்ணிட்டு வா போ. ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் நீங்க போய் ஒரு சைன் வாங்கலான்னு போனீங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்க, உங்களுக்கு முன்னாடி கியூல இருந்தவங்க, பின்னாடி கியூல இருந்தவங்க அந்த சைனை வாங்கிட்டு அழகா அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் எப்படி இருக்கும்னா, இது சரியில்லைப்பா, இந்த பேப்பரை மாத்தி வேற எடுத்துட்டு வா, இதுல ஏதோ மிஸ் ஆயிருக்கு பாரு, அது என்னன்னு பாத்துட்டு வான்னு கவர்மெண்ட் ஆபீசர் உங்களை மட்டும் மாத்தி மாத்தி திரும்ப திரும்ப அனுப்பிட்டே இருப்பாரு. ஒரு சைன் வாங்குறதுக்கு நீங்க அத்தனை நட நடப்பீங்க. அதுதான் இந்த அஷ்டம சனி காலமா இருக்குது. ஆனா சைன் வாங்கிடுவீங்க, அது வேற விஷயம். ஆனா அதுக்காக நீங்க எவ்வளவு தூரம் மெனக்கெடுறீங்க பாத்தீங்கன்னா, அது வந்து உங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலத்துல சோதனை தரும் காலகட்டமா இருந்தாலுமே சரி, ஆண்டு தொடக்கமே உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா உங்க யோகாதிபதி செவ்வாய் வந்து தை மாதத்துல உச்சம் அடைகிறாரு. அது உங்களுக்கு ஆறாம் இடத்துல உச்சம் அடைகிறாருன்றதுனால அப்போ எதிரிகளை நீங்க வெல்லும் காலகட்டமா இருக்குது. அப்போ போராட்டங்களும் நிறைஞ்சுதான் இருக்கு. ஏன்னா எதிரினா சும்மா வர மாட்டாங்களா, எதிரியை வெற்றி பெறோம்னா அப்ப ஏதோ அங்க ஒரு போராட்டம் பிரச்சனைன்றது இருக்கு. நீங்க உங்களுடைய வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா ஜென்மத்துல இருக்கும் கேது எந்த நேரத்துல எந்த வார்த்தையை விடுவாருன்றது தெரியாது.
உங்களுக்கு ஏற்கனவே வாழ்க்கை மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்காது, கோவம் கஷ்டம் நிறைய இருக்கும். நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு ரொம்ப முதிர்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. முதிர்ச்சியில உங்களுக்கு அந்த ஆறாம் இடத்துல இருக்கும் செவ்வாய் உச்சம் அடையும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு நீங்க பேசுவீங்க. அஹ் அது உங்களுடைய அஹ் மூத்த சகோதரர்களா இருக்கலாம், இல்ல உங்களுடைய முன்னோர்களா இருக்கலாம். எல்லாருக்குமே ஒரு வெறுப்பு வரும், ஒரு கோபம் வரும். எல்லாருமே நீங்க திட்டுறது பேசுறதுன்னு போயிட்டு இருக்கோம். அது வந்து சில சமயம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும்ல, அது வந்து மத்தவங்களுக்கு ஒரு மன கஷ்டத்தை ஏற்படுத்தும்ல. அந்த மாதிரி யாருக்கும் எந்த கஷ்டம் கொடுக்க வேணான்றதுக்காக பேச்சுல நிதானமா இருங்கன்னு சொல்றேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கும் குரு இந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதிக்கு வந்து ஆஹ் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல நுழையிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் கொஞ்சம் செலவுகளை அதிகமா ஏற்படுத்தி தான் கொடுப்பாரு. பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால அது சுப செலவுகளா தான் இருக்கும். பல பேர் வீடு வாங்கணும்னு முயற்சி எடுத்திருக்கீங்க அப்படின்னும் போது நீங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். சுப செலவுகளா அது மாறக்கூடிய சான்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வீடும் அமைஞ்சிடும். ஆஹ் தொழிலுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க ஜூன் மந்த்துக்கு அப்புறம் நீங்க அந்த பிளானை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். அது தேவையில்லாத செலவா மாறாது. கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்டா தான் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கும் சனி இப்ப குரு பார்வை செய்ய போறாருன்றதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட தடங்கள் எல்லாம் தவிடு பொடி ஆகும். நீங்க என்னெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதத்துல இருந்து கடகடன்னு நடைபெற ஆரம்பிச்சிடும். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீக வழிபாடு மேற்கொள்ளணுன்ற இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாவே இருக்கும். ஏன்னா அக்டோபர் நவம்பர்ல எல்லாம் வந்து கண்டிப்பா அந்த கேதுவோட அம்சம்ன்றது கடக ராசியை நோக்கி ரொம்பவே எட்ஜில போகுது. அப்படின்னும் போது மக நட்சத்திரத்துல அவர் டிராவல் பண்றாரு. மக நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை ரொம்ப அதிகமாவே இருக்கும். ஏன்னா கேது கிரகம் கேது நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா இன்னும் அது ஸ்ட்ராங்கா இருக்கும். இன்னும் உங்களுடைய அந்த ஆன்மீக சிந்தனைன்றது ரொம்பவே ஆழமா வெளிப்படும், ரொம்பவே அழகா ஆழமா வெளிப்படும் அது. அதனால பல பேர் வந்து தன்னுடைய தெய்வம் யாரு, நம்ம என்ன மாதிரியான உபாசன தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும்ன்றத நீங்க தேடி போக ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய ஆன்மீக ரகசியங்கள், ஆன்மீக ஆராய்ச்சிகள்ன்றது அந்த அக்டோபர் நவம்பர் மாசத்துல நடைபெறும் தான் சொல்லணும். ஏன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதின்றது ராகு கேது பெயர்ச்சி அடையுது. ராகு கேது பெயர்ச்சின்றது கடக ராசிக்குள்ள கேது நுழையிறாரு. அதே மாதிரி ஆஹ் மகர ராசிக்குள்ள ராகு நுழையிறாருன்றதுனால உங்களுக்கு இந்த காலகட்டம்ன்றது ரொம்பவே அதிகமா சிந்திக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ரொம்பவே உங்களுக்கு வந்து ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு பண்ணக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வீங்க. ஏன்னா குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் அதிசாரமா உங்க ராசிக்குள்ளே நுழையிறாருன்னு போது பாத்தீங்கன்னா அந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ன்றது சிம்ம ராசினருக்கு ஒண்ணு குலதெய்வ கோயில போய் நீங்க வந்து புதுப்பிப்பீங்க, அதுக்காக செலவுகளை மேற்கொள்வீங்க. இல்லையா ஆன்மீக பயணம். ஆன்மீக பயணம்ன்றது நீங்க வந்து எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் ரொம்ப நாளா நீங்க போகணும்னு பிளான் போட்டு வச்சிருந்தீங்களோ அத்தனை கோயிலுக்கும் நீங்க அந்த டூ த்ரீ மந்த்ஸ்ல போய் விசிட் பண்ணிடுவீங்க. ஆக உங்களுக்கு வந்து அந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த ஆண்டு கால கடைசி காலம் என்பது உங்களுக்கு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளும் காலமா தான் இருக்குது. இந்த ஆண்டு தொடக்கம் உங்க எதிரிகளை வீழ்த்தும் காலமா இருக்கு. இந்த ஆண்டு பிற்பாதி உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்தும் காலமா தான் இருக்குது. பல பேர் வந்து வெளிநாட்டுக்கு பிளான் பண்ணவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய காலகட்டமா இருக்கு. சிம்ம ராசி பெண்கள் வந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். வெளியில மோஸ்ட்லி தனியா டிராவல் பண்ண வேணாம். நைட் டைம் டிராவலிங்கை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி அவுட் சைட் ஃபுட்டை நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப சாத்விக உணவுகளை நீங்க எடுத்துக்கொள்றது நல்லது. உங்களுக்கு இதனால தேவையில்லாத உடல் உபாதைகள் பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். இது சிம்மராசி பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் கூட சிம்மராசினர் யாரா இருந்தாலுமே சரி அவுட் சைட் ஃபுட்டை நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரொம்பவே ஸ்பைசி ஃபுட்டை அவாய்ட் பண்ணிட்டு ரொம்ப எளிமையான ஈஸியா இருக்கிற ஜீர்ணிக்கக்கூடிய உணவுகளை நீங்க எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு இப்ப குருவோட அமைப்புன்றது பன்னெண்டாம் இடத்துல இருக்குன்னும் போது உங்களுக்கு வந்து நைட் டைஜஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கும், நெஞ்செரிச்சல் அதிகமா ஏற்படும். கேது உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல இருக்கிறாருன்னு போது பாத்தீங்கன்னா உங்களால அலைய விடுறது, சுத்த விடுறது, சரியான சாப்பாடு சரியான நேரத்துக்கு கிடைக்காது. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அப்போ நீங்க உங்க ஹெல்த்லயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணுங்க. அடுத்ததா உங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரம் பண்ணா என்ன தே- பிரச்சனைக்கு என்ன தீர்வு கிடைச்சிடும்ன்றது பாக்கலாமா? அஷ்டம சனி நடைபெறதுனால நீங்க வந்து தேய்பிறை அஷ்டமியில நீங்க வந்து பைரவரை வழிபாடு பண்றது நல்லதுங்க. அதாவது என்னன்னா கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வரணுங்க. கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் அந்த சங்கடங்கள் எல்லாமே சரியாகும். உங்களுக்கு அந்த தைரியம், அந்த ஸ்ட்ராங் வந்து நல்லாவே அதிகமா இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் சிவ வழிபாடு பண்ணலாம். நீங்க ஏற்கனவே வந்து அஷ்டம சனியோட தாக்கத்துல ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னும் போது பாத்தீங்கன்னா நீங்க பிரதோஷ கால பூஜையில கலந்துக்கிறதும் சிவ வழிபாடை தொடர்ந்து பண்ணிட்டு வர்றதும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற தடங்கல்கள் எல்லாமே அது நிவர்த்தி பண்ணிடும். அதே மாதிரி இயலாதவங்களுக்கு, ரொம்ப ஏழை எளிமை மக்களுக்கு வந்து உங்களால முடிஞ்ச உணவு தானம், உடை தானம் தொடர்ந்து நீங்க பண்ணிட்டு வரும்போதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அஷ்டம சனி தாக்கம் குறையும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா அஷ்டம சனி காலத்துல, அதாவது மார்ச் மாதத்துல வந்து சுக்கிரன் வந்து சனியோட இணைவு பெறாரு. உத்திராட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஏன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கிறாரு, லாபம் ஸ்தானத்துல குரு இருக்கிறாரு. அதே நேரத்துல உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கும்போது அங்கு சுக்கிரன் நுழைவு பெற்று அதே இடத்துல டிராவல் பண்றாருன்னு போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் ஏப்ரல் மந்த்ல அந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் பண வரவும் ஏற்படக்கூடும். நிறைய பேர் பாலிஸ் எல்லாம் போட்டு வச்சிருந்தீங்க, ரொம்ப வருஷமா போட்டு வச்சிருந்தீங்க, உங்களுக்கே அது ஞாபகம் இல்லைன்னா அந்த அமௌண்ட் எல்லாம் இப்ப வரத்துக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. பட் அந்த காலகட்டத்துல நீங்க வந்து உங்க ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துக்கிற மாதிரிதான் இருக்கும். உங்க ஹெல்த்தை கொஞ்சம் பாத்துக்கோங்க. எட்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு, அந்த இடத்துல சுக்கிரனும் வந்து கூட சேர்ந்து டிராவல் பண்றாருன்னு போது பாத்தீங்கன்னா சலப எண்ணங்கள் ஏற்படும், உங்களுக்கு அல்ப ஆசைகள் அதிகமா ஏற்படும். அப்ப நீங்க ரொம்பவே கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். உடல் ஆரோக்கியத்துல மேம்படணும். ஏ உங்களுடைய ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட நீங்க வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல வந்து உங்களுக்கு சீர்கேடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுல வந்து பர்டிகுலரா சொல்லணும்னா நிறைய பேருக்கு சுகர், டயபெட்டிஸ் அதனோட தாக்கம் எல்லாம் அப்பதான் உங்களுக்கு வெளிப்படும். ஆஹ் அப்பதான் உங்களுக்கு சுகர் டயபெட்டிஸ் இருக்கு, ஐயோ எனக்கு சுகர் இருக்குப்பா அப்படின்றதெல்லாம் நீங்க அப்பதான் தெரிஞ்சுப்பீங்க. சோ மார்ச் ஏப்ரல் மந்த்ல நீங்க கொஞ்சம் ஹெல்த்ல கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. பட் பொருளாதாரம்ன்றது உங்களுக்கு ஒரு பினான்சியல் இதுன்றது ரொம்பவே நல்லா இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல எப்ப குரு வராரோ அப்போத்துல இருந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமா இருக்குங்க. So first half year first half நீங்க எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்றீங்களோ அது ரொம்பவே நல்லது. அப்பதான் செகண்ட் ஹாஃப் உங்களால சமாளிக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். இல்லைன்னா நீங்க வந்து லோன் அப்ளை பண்றதுக்கு அதுக்காக காத்துட்டு இருக்குன்றத அமைப்பா ஏற்பட்டுட்டோம். அதனால சிம்ம ராசினர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த மாதிரியான லாபங்கள் ஏற்பட்டாலும் சரி, அது அந்த ஆண்டு முழுக்கவே உங்களுக்கு வந்து சேரணுன்றதுக்காக ஒரு நல்ல சேவிங்ஸை தொடங்குறது பெட்டரா இருக்குங்க. அதே மாதிரி சிம்ம ராசினருக்கு பாத்தீங்கன்னா மேரேஜுக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து மேரேஜ் அமையக்கூடிய ஆஹ் வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு இந்த ஆண்டு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு மூன்றுல செப்டம்பர் மாதத்துல ஆட்சி புரியிறாரு. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு மேரேஜ் கண்டிப்பா முடிஞ்சிரும். அதே மாதிரி மார்ச் மாசத்துல சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறாரு. மார்ச் மாசம் சனியோட அஷ்டம சனியில அவர் மறைவு ஸ்தானம் பெற்றிருந்தாலும் அந்த இடத்துல உச்சம் அடைகிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா நீண்ட காலமா யாரெல்லாம் மேரேஜ் காத்துட்டு இருக்கீங்களோ, ரொம்ப வருஷமா எனக்கு மேரேஜ் ஆகாம நான் காத்துட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு நல்ல வரனே அமையலன்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மார்ச் ஏப்ரல்ல உங்களுக்கு நல்லாவே அமையக்கூடும். சிம்ம ராசினருக்கு வந்து பல பேர் வந்து செகண்ட் மேரேஜ்க்காக காத்துட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கும் சரி மார்ச் ஏப்ரல்ல உங்களுக்கு கரெக்டா அந்த ஸ்டேஜ்ல மேரேஜுக்கான அமைப்புன்றது ரொம்பவே நல்லா இருக்குது. அப்ப நீங்க தேடும் போது உங்களுக்கு ஏற்ற வரன் வந்து சேரும். அதே மாதிரி சிம்ம ராசினர் படிக்கும் மாணவர்கள் வந்து இந்த ஆண்டுமே சரி ரொம்பவே கவனமா இருந்துக்கணும். ரொம்ப உங்களுடைய ஸ்டடிஸ் உங்களோட மைண்டை வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். நீங்க வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கக்கூடாது. உங்களோட மைண்டை எப்பவுமே ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். அதுக்காக தான் வந்து தேய்பிறை அஷ்டமி அப்போ காலபைரவரை வழிபாடு பண்ண சொல்றது. காலபைரவர் வழிபாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் தொடரும். அதே நேரத்துல நீங்க வந்து சங்கடஹர சதுர்த்தி அப்போ விநாயகருக்கு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்துல கேது இருக்கிறாரு அப்படின்னும் போது உங்களுடைய அந்த சங்கடங்கள் எல்லாம் போக்குறதுக்கு நீங்க வந்து விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணலாம். நீங்க இந்த ரெண்டு வழிபாடும் தொடர்ந்து பண்ணிட்டு நீங்க உங்க படிப்புல நீங்க அதிக கவனம் செலுத்தும் போது நீங்க எதிர்பார்க்கிற அந்த ரிசல்ட்டே நீங்க வந்து பெற முடியும். அதனால படிக்கிறதுக்கு முன்னாடி சூப்பர் பிரெயின் யோகா போட்டுருங்க. அதாவது தோப்பு கர்ணம், நம்ம விநாயகருக்கு தோப்பு கர்ணம் போடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் நீங்க வந்து போட்டுட்டு நீங்க படிக்க உட்காருங்க. உங்களோட பிரெயின் நல்லா டெவலப் ஆகும். உங்களுக்கு வந்து நல்ல ஸ்ட்ராங் செட்டோட நீங்க வந்து அந்த படிப்புல ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு அதனால படிப்புல நல்ல ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி சிம்ம ராசினர் லேடிஸ் ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணுங்க. அவங்க ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா அஷ்டம சனின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்க ஹெல்த் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இன்னொன்னு என்னன்னா லேடிஸ் வந்து எல்லாரையும் நல்லா கேர் எடுத்து பாத்துப்பீங்க. ஓகேங்களா? என்னதான் நல்லா கேர் எடுத்து பாத்துக்கிட்டாலும் உங்களுடைய அந்த கோபமும் ஜென்மத்துல இருக்க கேது ஒரு விரக்தி தன்மையும் ஒரு சிடுமூஞ்சி தன்மையும் உங்களுக்கு கொடுத்துறதுனால பாத்தீங்கன்னா எவ்வளவு கேர் எடுத்து பாத்துக்கிட்டாலும் அவங்களே நீங்க வந்து சிறு சிறுன்னு அவங்க கிட்டயே நீங்க வந்து இறைஞ்சு விழுவீங்க. அவங்க கிட்ட நீங்க கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அம்மா நீ செய்யவும் வேணாம், நீ பின்னாடி இப்படி கடிச்சு கொட்டவும் வேணாம், விட்டுருமா அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். இதனால உங்களுக்கும் ஆஹ் மத்தவங்களுக்கும் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் அதிகமா இருக்கும். உங்களை பார்த்து எல்லாம் வேணான்னு விலகி போற மாதிரி இருக்கும். சோ சிம்ம ராசினர் லேடிஸ் வந்து தன்னோட கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. வீட்டுல எவ்வளவு கேரிங்கா நீங்க பாத்துக்கிறீங்களோ அந்த ரொம்ப கேரிங்கா தான் நீங்க இருந்துக்கிட்டாலும் உங்களோட கோபம் வெளிப்படும் விதம் வந்து மத்தவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனால நீங்க இந்த காலகட்டத்துல நீங்க வந்து உங்களோட கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. மெடிடேஷன் பண்றது நல்லது. அதே மாதிரி பரிகார வழிபாடுகள் எல்லாம் தொடர்ந்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்க மைண்ட் காமா இருக்கும். நீங்களே ஏற்கனவே ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்பீங்க. நீங்க ஏன் கத்துறீங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்கன்னா தன்னை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்ல, தனக்காக யாரும் இல்ல, என்னை பத்தி யாருன்னா யோசிச்சாங்களா, என்னோட கவலை யாருக்குன்னா புரியுதா அப்படின்ற அந்த கோபமும் அந்த கேள்வியும் பாத்தீங்கன்னா எல்லார் மேலயும் ஒரு வெறுப்பை உண்டாக்கும். இதனாலேயே நீங்க வந்து எவ்வளவு கேரிங்கா பார்த்தாலும் அவங்க கிட்ட நீங்க டென்ஷனை வெளிப்படுத்தும் போது அவங்க வந்து உங்களை தப்பா புரிஞ்சுட்டு உங்களை விட்டு விலகி போற சூழ்நிலை உண்டாகும். அதனால சிம்ம ராசினர் தன்னுடைய கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. அது லேடிஸா இருந்தாலும் சரி, ஜென்ஸா இருந்தாலும் சரி, பர்டிகுலரா லேடிஸ் வந்து எப்பவுமே உங்க கோபத்தை குறைச்சிட்டு நீங்க நல்ல விதமா நடந்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? அதே மாதிரி சிம்ம ராசியில வேலை தொழில் பண்றவங்களுக்கும் பாத்தீங்கன்னா வேலை பளு அதிகமாவே கூடும். நீங்க கண்டிப்பா வந்து ஹனுமன் சாலிசா வழிபாடு பண்றது உங்களுக்கு வேலை தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க.